சகல செல்வங்களும் கிடைக்க பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம். பஞ்சமி திதி அன்னைக்கு மட்டுமே இந்த பரிகாரத்தை செய்யணும். வீட்டு பூஜை அறையை துடைத்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. ஒரு பித்தளை தாம்பூலத்தை சுத்தமான தண்ணீரில் கழுவி துடைத்து எடுத்துக்கொள்ளுங்க. இதை பூஜை அறை தரையில் வைத்து மஞ்சள் மற்றும் குங்குமம் போட்டு வையுங்க. அடுத்து இந்த தாம்பூலத்தில் புதிதாக ஐந்து அகல் விளக்குகளை வையுங்க. இந்த அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கொள்ளுங்க. அடுத்து இந்த விளக்கு எரிய நீங்கள் நல்லெண்ணெயை உபயோகிக்க வேண்டும். ஐந்து அகல் விளக்கிலும் நல்லெண்ணெயை ஊற்றி ஒவ்வொரு விளக்கிற்கும் ரெண்டு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அடுத்து ஒரு தட்டில் கற்பூரம் போட்டு எரிய விட்டு விளக்கிற்கு ஆராதனை செய்து பணம் நகை வரவு அதிகரிக்க வேண்டுமென மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். ஒரு மாதத்தில் இரண்டு முறை வரும் பஞ்சமி திதியில் இந்த விளக்கை ஏற்றுவது நல்லது. இவ்வாறு மாதம் இருமுறை என்று தொடர்ந்து செய்து வந்தால் சகல செல்வ வளமும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது என தெரிந்தவங்க சொல்கிறாங்க.